நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கார்த்திக் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நிறைய கேள்வி பதினைக்கு எழப்போகுது. ஏன்னா நம்ம கார்த்திக் ஹைதராபாத் போயிட்டாங்க அப்படின்னு இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு கதையை வந்து உருவாக்கி இருந்தாங்க. ஆனால் அது இப்போ எல்லாமே வந்து கரைஞ்சி உண்மை பதினாக்க வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அப்போ இந்த அஞ்சலி மறுபடியும் என்னென்ன பொய் சொல்ல போகிறா அப்படின்னா இந்த ரோடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இந்த அஞ்சலி கண்டிப்பாக மாட்டணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த ரோடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம கார்த்திக் வந்த உடனே நம்ம ஜானகி அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அழுதுகிட்டே ஓடி வந்து கட்டி பிடிச்சி, ஏன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டு கூட ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகி அம்மா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பைரவியும் பதினக்கு ஓடி வந்து நலம் விசாரிக்கிறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி மட்டும் ரூமை விட்டு வெளியே வரவே கிடையாது. காரணம், நம்ம கார்த்திக் எங்கே நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் உண்மையை சொல்லியிருப்பாங்களோ, நம்ம வந்து மாட்டிப்போமோ, நம்ம இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க மாட்டோமோ, கார்த்திக் நம்மளை என்ன பண்ண போறான்னு தெரியல, நம்ம வீட்டில் நம்மளை வீட்டு விட்டு அடித்து விரட்ட போகிறாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு இந்த அஞ்சலி ஒரு பக்கம் ரூமுக்குள்ளேயே வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியம்மா கேட்குற கேள்வியெல்லாம் நம்ம கார்த்திக் வந்து புதுசாக இருக்குது, என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எங்கே ஹைதராபாத்துக்கு போனேன், என்ன சில ரவுடிங்க கடத்தி வச்சிருந்தாங்க, இந்த எஸ்எஸ்கே உடைய ரவுடிங்க தான் இப்படி கடத்தி வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம பைரவிக்கா இருக்கட்டும் நம்ம ஜானகியம்மாவுக்கும் இருக்கட்டும் அது ஒரு ஷாக்காக இருக்குது. என்ன கார்த்திக் சொல்கிற, உன்னுடைய ஃபோன்லேருந்து மெசேஜ் வந்துச்சு, அதே சமயத்தில் நீ கால் பேசுனதாக கூட அஞ்சலி வந்து சொன்னா, நீ உன்னை எதுக்காக அந்த எஸ்எஸ்கே கடத்தணும், எங்களுக்கு எதுவுமே புரியல, என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி நம்ம கார்த்திக்கிட்ட நம்ம ஜானகியம்மா வந்து கேட்குறாங்க. அதே சமயத்தில் நம்ம கார்த்திக்கும் நம்ம ஜானகியம்மாவை பார்த்தும் நம்ம பைரவியை பார்த்தும் வந்து கேட்குறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, என்னுடைய ஃபோன்லேருந்து கால் மெசேஜ் வந்துச்சா, என்னுடைய ஃபோனே என்கிட்ட இல்லாமல் அந்த ரவுடிங்க கிட்ட இருந்துச்சு அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகி அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திக் வந்து சொல்லும்போது நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கர ஷாக்கு. ஆமாம், உன்னுடைய ஃபோன் அவங்க எப்படி அன்லாக் பண்ணாங்க, நீ எப்படி உன்ன மாதிரி எப்படி அவங்களால பேச முடியும், எப்படி மெசேஜ் பண்ண முடியும் அப்படின்னு மாதிரியெல்லாம் நிறைய கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா எழ ஆரம்பிக்குது. இதை வச்சே கண்டிப்பாக வந்து கண்டுபிடிக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் சேர்ந்து தான் இது வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாதிரி ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம். ஆனால் இந்த முட்டாள் டைரக்டர் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, கடைசியில் நம்ம கௌதம் சார் தனக்கு ஃபோன் எடுத்துகிட்டு வந்து நம்ம கார்த்திக்கிட்ட கொடுத்தாங்க இல்லையா, அப்படின்னா நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் சேர்ந்து தான் ரவுடிங்களை வச்சு கடத்திருக்காங்க அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி அப்படியே பிளேட்டை மாற்றி போட போகிறாங்க. நம்ம கௌதம் சார் மேலேயும் நம்ம இலக்கியா மேலேயும் பழி வர மாதிரி இந்த அஞ்சலி கண்டிப்பாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா இந்த அஞ்சலியை பற்றி உங்கள் எல்லாருக்குமா இருக்கட்டும் எனக்கா இருக்கட்டும் ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த அஞ்சலி சொல்கிற கதையை அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா உண்மை மாதிரியே டேரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா எழுதுவாங்க. நம்ம கார்த்திக்கும் கண்டிப்பாக அதை நம்பி நம்ம இலக்கியாவாக இருக்கட்டும், நம்ம ஜானி, நம்ம கௌதம் சார் மேலேயா இருக்கட்டும், கோவப்படுறது மட்டும் இல்லாமல் சொத்தை வந்து நான் உங்களுக்கு தானே வந்து கொடுக்க வந்தேன், அப்படி இருக்கும்போது என்ன எதுக்கு கடத்துனீங்கன்ற ஒரு கேள்வி வந்து எழும். இந்த மாதிரி நிறைய குழப்பத்தோடு தான் இந்த சீரியலில் வந்து போயிட்டுருக்க போகுது. ஆனால் கடைசி வரைக்கும் இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பம் வெளியே தெரியாது. இந்த அஞ்சலி மாற்றத்துக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. நம்ம எதிர்பார்க்குற எதுவுமே வந்து நடக்காது. இப்படி தான் மாற்றி மாற்றி வெறும் பிரச்சனையாக வந்து போயிட்டுருக்கோம். நம்ம கார்த்திக்கு கண்டிப்பாக இப்படி ஒரு இப்போ ஒரு விடை கிடைச்சே ஆகணும். நம்ம கார்த்திகை கடத்தினது யாருன்னு தெரிஞ்சுக்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.